Venky Atluri சும்மா சொல்லக்கூடாது, தெலுங்குல மிக முக்கியமாக கவனிக்கத்தக்க ஒரு இயக்குனர். அவர் இயக்கிய மற்ற படங்கள் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான படங்களாக இருக்கும். அந்த படங்களோட வெற்றி தோல்வி முன்ன பின்ன இருந்தாலும் கூட வித்தியாசமான படங்களாக இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அதுதான் அவருடைய எய்மாவும் இருக்கும். நம்ம தனுஷை வச்சு தெலுங்குல சார் அப்படின்னும் தமிழில் வாத்தி அப்படின்னும் அந்த படத்தை இயக்குனார். அந்த படம் பார்த்தீங்கன்னா 100 கோடி வசூல் பண்ண ஒரு ஓகே ரக படமாக ஆச்சு. கலெக்ஷன் ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு தனுஷ் படத்துக்கே உரிய அந்த கிளாஸ் கிடையாது. ஒரு என்ன சொல்கிறது, கடைக்கோடி ஆடியன்ஸையும் திருப்திப்படுத்தக்கூடிய படமாக அமையல. ஏன்னா அந்த கண்டென்ட்டை பல பேர் பல விதமாக எடுத்துட்டாங்க. ஸோ ஒரு ஏற்கனவே பார்த்த படத்தை பார்த்துட்டு இருக்கோமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் எல்லாருக்கும் இருந்துச்சு. இது ஒரு பக்கம். ஆனால் வெங்கி அட்லூரி திடீர்னு நாம் யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் லக்கி பாஸ்கரில் விஸ்வரூபம் எடுத்தார். ஸோ அந்த படம் விறுவிறுப்புக்கு துளி கூட பஞ்சம் இருக்காது. ஹீரோயிசத்தோட உச்சம். அதில் ஃபைட்டு கிடையாது, மாஸ் கிடையாது, பஞ்சு கிடையாது. ஆனால் அந்த படத்தோட ஒன்லைனும் சரி, கதாபாத்திரமும் சரி, வேற லெவலில் தெறிக்க விட்டுச்சு. ஸோ அப்படிப்பட்ட வெங்கி அட்லூரி தான் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா வச்சு அடுத்த படம் பண்ணுறாரு. முறையாக retro படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்லேயே அவங்களே இந்த விஷயத்தை போட்டு உடச்சிட்டாங்க, அதாவது முறையாக அறிவிச்சிட்டாங்க. இப்போ இந்த படத்தோட கதை எதை பற்றி அப்படிங்கும்போது டைரக்டர் வெங்கி அட்லூரி சொன்னா, ஒரு கார் இன்ஜின், இந்தியாவில் முதல் முறையாக தயாரிக்கப்பட்ட ஒரு கார் இன்ஜினை பற்றின ஒரு கதை அப்படின்னு மொட்டையாக முடிச்சிட்டாரு. ஆனால் நம்ம விசாரிக்கும் போது தெரியுது, அது ஏதோ ஒரு பயோபிக்கு, ஏதோ வந்து ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது சுய முன்னேற்ற கதை அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும் இல்லையா, அதுதான் கிடையாது. இந்த படம் சீட் எட்ஜ் த்ரில்லர், அதாவது சீட்டின் நுனியில் உட்கார வைத்து அடுத்து என்ன நடக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு டென்ஷனை ஏற்றக்கூடிய, நகத்தை கடிக்க வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஹீஸ்ட் த்ரில்லருங்கிறாங்க. அதாவது கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் தான் சூர்யா. ஸோ அதை வச்சு ஸ்க்ரீன் பிளேல வேற லெவலில் ஒரு ராக்கெட் லான்ச் அளவுக்கு யோசிச்சு வச்சிருக்காராம் நம்ம வெங்கி அட்லூரி. ஏற்கனவே லக்கி பாஸ்கரே பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் ஃப்ராடு பற்றி தான் கதை. ஸோ அது தெறிக்க விட்டாங்க. இப்போது ஹீஸ்ட் படம் அப்படிங்கும்போது எல்லாருக்கும் Money heist தான் ஞாபகம் வரும். அதுவும் வெங்கி அட்லூரி சூர்யா காம்போ அப்படிங்கும்போது தமிழில் இது இன்னொரு Money heist படமாக இருக்குங்கிறதுல துளி கூட சந்தேகமே இல்லை.